ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? சுதாகர் பாக்கியாவை பழிவாங்க திட்டம் போட கோபி பாக்கியாவுக்கு ஆதரவாக நிற்பாரா என்பதை பற்றி பார்க்கலாம். பாக்கியலட்சுமி சீரியலில் சுதாகர் பாக்கியாகிட்ட ரெஸ்டாரண்ட்டை கேட்க பாக்கியா தர மறுத்ததால் இனியாவை வந்து பெண் கேட்டு போகிறாங்க. சுதாகர் குடும்பத்தினரிடம் பேசி பெண் பாக்கியாவை வச்சு வெத்து பத்திரத்தில் கையெழுத்து போட வச்சுட்டாங்க. அதில் இனியாவுக்கு ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக கொடுத்ததாக பாக்கியாவை ஏமாற்றி பாக்கியாவின் ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கிட்டாங்க. பாக்கியாவின் ரெஸ்டாரண்ட்டில் இருந்து பாக்கியாவை துரத்திட்டாங்க சுதாகர். இதனால் கோபப்பட்ட பாக்கியா சுதாகர் ஆஃபீஸ்க்கு சென்று அவரை அசிங்கப்படுத்தி பேச கோபமாக சுதாகர் பாக்கியாவை பழிவாங்க அவரது இன்னொரு ரெஸ்டாரண்ட்டை பற்றி விசாரித்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பாக்கியா வந்து அவளோட இன்னொரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இன்றைக்கி நைட்டு மட்டும்தான் உங்களுக்கு டைம், நாளைக்கு இன்னைக்கு நைட்லேருந்து நீங்கள் காலி பண்ணிக்கணும் ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா இந்த மாதத்துக்கு தேவையான காய்கறி ஜாமானெல்லாம் வாங்கி வச்சுட்டோம்னு சொல்கிறாங்க. அதுக்கான பணத்தை நான் கொடுத்துட்றேன், ஆனால் நீங்கள் காலி பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க அந்த ஓனரு. பிறகு அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனரும் சுதாகரும் பேசி கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்றாங்க பாக்கியா. அதனால் கோபமாக வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டேயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சுதாகர் என்னோட இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கிட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எதுக்கு அவர் அப்படி பண்ணணும்னு கேட்குறாங்க. அதுக்கு சொல்கிறாங்க பாக்கியா, என்ன அவர் பழி வாங்கிறதுக்காகத்தான் அப்படி பண்ணுறாரு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உடனே கோபி வந்து சுதாகர் வீட்டுக்கு போய் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. கோபி வந்து பாக்கியாவுக்கு ஆதரவாக நிற்பாரா அல்லது சுதாகரனின் பதில் என்னவாக இருக்கும் என்ற பரபரப்பான திருப்பங்களுடன் இனி வரும் எபிசோடுகளை பார்த்து தெரிந்து கொள்வோம்.